ஏதோ எங்களுடைய சமுதாயத்தை பாதுகாக்க வந்த மாதிரி தான் இன்னைக்கு அந்த சிவப்பு கட்சிக்காரர் அனுரா இருக்காரு. மையத்தை வந்து எரிக்கும் பொழுது பார்லிமெண்ட்ல என்ன சொன்னார் தெரியுமா? அதிகாரிகள் சொல்றபடி நடங்கன்னு சொன்னாரே ஒழிய எரிக்காதீங்கன்னு அவர் சொல்லல. ஆனா இப்ப வந்துட்டு ஏதோ எங்களுடைய சொசைட்டி, எங்களுடைய முஸ்லீம் கம்யூனிட்டிக்கு அவர் தான் தலைவருங்கிற மாதிரிலே அனுரா பேசிட்டு இருக்காரு.
பென்ஷனை நிப்பாட்ட போகிறார்களாம். ஜேவிபி வந்தால் எம்பிமாருடைய பென்ஷன் நிற்குமா? பென்ஷன் தொகை பெரிய தொகை அல்ல, பத்தொன்பதாயிரம் ரூபாய். எங்கட மௌரூப் எம்பிட்ட கேட்டா தெரியும்.
பட் இது எல்லாத்துக்குமே ரிப்ளை கொடுத்திருக்காரு அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள்.
கோட்டாவுக்கு ஓட்டு போடாதே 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 என்று கத்தினோம். ஆனால் அதையும் மீறி எமது சமூகம் இந்த நாட்டிலே ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஓட்டை அலிசபரி போன்ற அம்பானைக்கு கிடைக்கும்.
அந்த சிவப்பு கட்சிக்காரர் இருக்கார் இல்லையா, பச்சை பொய்யெல்லாம் சொல்லிட்டு இருக்காருங்க. முஸ்லீம் பிரதேசத்துக்கு வந்து பேசுறது, த சிங்கள பிரதேசத்துக்கு போய் பேசுறது, பொய் பொய்யா பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
என்னடாப்பா நியாயம்? எனவே இதையும் எமது சமூகம் நம்பி மாற்றம் தேவை. என்ன மாற்றம்? ரெண்டு வருஷத்துல கோட்டால கவர்மெண்ட் தொலைஞ்சு போச்சு. இவர்கள் வந்தால் ஆறு மாசத்தில் இந்த நாடு, நாட்டின் பொருளாதாரம் அதல பாதாளத்துக்கு
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C talk shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு செப்டம்பர் பதினாறாம் தேதி காலையில பாத்தீங்கன்னா அனுரகுமார திசாநாயக் அவர்கள் நாவலப்பிட்டியில பேசினது உங்களுக்கு அப்படியே கொடுத்துட்டோம். அவர் சொன்னது என்ன, மந்திரிமார் வந்து கட்சி தாவினாங்கன்னா அவங்களுடைய உறுப்புரிமை பதி பறிக்கப்படும், அவங்களுக்கு பென்ஷன் கிடையாது, அவங்களுக்கு வீடு கிடையாது, கார் பெர்மிட் கிடையாது, அவங்களுக்கு வெஹிக்கிளுக்கு வந்து நாங்க எரிபொருள் கொடுப்போம் அது கிடையாது, பாதுகாப்புக்கு ஒரு ஆளை தவிர பெரிய போலீஸ் அத்தி உத்தியோகத்தர்கள் யாரும் கிடையாது, ஒண்ணுக்கு பின்னால ஒண்ணு வாகனம் போகும் அதெல்லாம் கிடையாது, மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டு வாகனம் தான், இப்படின்னு எக்கச்சக்கமான சில கோரிக்கைகளை வந்து மக்கள் கிட்ட வச்சிருந்தாரு. எங்களுடைய ஆட்சிக்கு வந்தா நூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இருப்பாங்க, இருபத்தஞ்சு அமைச்சர்கள் தான் இருப்பாங்க, ராஜாங்க அமைச்சர்களே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அடுக்கி பேசிட்டு போனாரு. ஓகே, அது நல்ல விஷயம் தான் அப்படின்னு நீங்க அக்செப்ட் பண்ணீங்க. பட் இது எல்லாத்துக்குமே ரிப்ளை கொடுத்திருக்காரு அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள். நேத்து கிண்ணியாவில் நடைபெற்ற சஜித் அவர்களினுடைய தினன சஜித் கூட்டத்துல ரிஷாட் அவர்கள் வந்து பேசின ஸ்பீச்சை மாத்திரம் நான் எடுத்திருக்கேன். அதுலயும் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரிஷாட் அவர்கள் பேசினது எல்லாமே கட் பண்ணிட்டு இந்த வாட்டி என்ன புதுசா பேசியிருக்காரு அப்படிங்கிறத நான் எடுத்திருக்கேன். நீங்க ரிஷாட் அவர்களுடைய வார்த்தைகளுக்கு உடன்படுபவர்களாக இருந்தா, ஆ ரிஷாட் சொல்றது சரிதான், கொஞ்சம் யோசிக்கத்தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சீங்கன்னா, சஜித் அவர்களுடைய சப்போர்ட்டர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை கண்டிப்பா பாருங்க. அனுரவினுடைய வாக்குறுதிக்கு இவர் ரிப்ளை பண்ணியிருக்காரு, வாங்க பார்க்கலாம். அவர் ஸ்டார்டிங்ல சொன்னது என்னன்னா, இப்போ பாத்தீங்கன்னா தயாசிரி ஜெயசேகர, சுமந்திரன் அவர்கள், சாணக்கியன் அவர்கள், இப்படி எல்லாருமே வந்து எங்களுக்காக ஒவ்வொரு இடத்துக்கும் போய் பிரசாரம் செஞ்சிட்டு இருக்காங்க, இவ்வளவு அழகான முறையில பிரசாரம் போயிட்டு இருக்கு, எல்லாரும் ஒன்னா நாங்க சேர்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த சொன்னாரு. கிண்ணியாவுல இவங்க நேத்து நடத்தின கூட்டம் வந்து ஆறாவது கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க. யாழ்ப்பாணம், வவுனியா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு கூட்டங்களை வந்து நடத்துறாங்க. ஸோ கிண்ணியாவுக்கு ஆறு தடவை போயிட்டு மீட்டிங் செஞ்சிருக்காங்கன்னும் போது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்தது.
கிண்ணியா மண்ணிலே இது ஆறாவது கூட்டம். காலை கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, காத்தான்குடி, ஓட்டமாவடி என்று எல்லா கூட்டங்களிலும் சஜித் பிரேமதாஸ் அவர்களோடு கலந்துவிட்டு இறுதியாக உங்களோடு உங்களுடைய இந்த மாபெரும் வெற்றி கூட்டத்திலே கலந்து
ரிஷாட் அவர்கள் சொன்ன விஷயம், ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நீங்க போடுற ஓட் வந்து யூஸ்லெஸ், அது தேவையற்ற ஓட்டு, சும்மா அநியாயமா போக போகுது. நீங்க நினைக்கிறீங்களா வந்து ரணில் லிஸ்ட்ல இருக்காரு நீங்க நினைக்கிறீங்களா? ரணில் மூணாவது இடத்துல தான் இருக்காரு. முதல்ல சஜித் இருக்காரு, அப்புறம் அனுர இருக்காரு, அதுக்கப்புறம் தான் இவர் இருக்காரு. நாமளோட தான் இவர் இருக்காரு ஒழிய இவருக்கு அங்க இடமே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருந்தாரு.
நண்பர்களே, இந்த தேர்தலிலே யாராவது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிக்க விரும்பியிருந்தால் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அந்த வாக்கு எந்த பிரயோசனமும் கிடையாது. இன்று போட்டியிலே அவர் இல்லை, இரண்டாவது இடத்திலும் இல்லை, மூன்றாவது இடத்தில் இன்று இருக்கிறார். அவருக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையிலே தான் போட்டி நிகழ்கிறது, யார் மூன்றாவது இடம் என்று. எனவே அவ்வாறு மூன்றாவது இடத்திலே இருப்பவருக்கு யாராவது வாக்களிப்போமாக இருந்தால் அது முதலாம் இரண்டாம் இலக்கத்திலே போட்டியிடுகின்ற முதலாவது இடத்திலே நமது வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தான் இந்த நாட்டிலே அண்மை கால ஆய்வுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
அந்த சிவப்பு கட்சிக்காரர் இருக்காரு இல்லையா, பச்சை பொய்யெல்லாம் சொல்லிட்டு இருக்காருங்க. முஸ்லீம் பிரதேசத்துக்கு வந்து பேசுறது, த சிங்கள பிரதேசத்துக்கு போய் பேசுறது, பொய் பொய்யா பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யார் இவர் வந்து குறிச்சு பேசியிருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.
இருக்கிறார்கள் என்று பொய் கோஷத்தை கட்டிக்கொண்டு பொய் பொய் சொல்லி சொல்லி மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு கூட்டம் நாடு முழுக்க அலைந்து திரிகிறார்கள். தமிழ் பிரதேசத்திலே வந்து தொப்பி போட்ட ஒரு சிலரை வைத்து பேசுகிறார்கள். முஸ்லிம் பகுதிகளிலும் அவ்வாறு செய்கிறார்கள். சிங்கள பகுதிகளிலே இன்னும் ஒரு பேச்சை பேசுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள் நாங்கள் அவ்வாறு செய்வதாக அங்கும் எங்கும் மாறி பேசுகிறார்கள். முஸ்லிம் தலைமைகள் என்ன செய்தார்கள் என்று நா கூசாமல் கேள்வி கேட்கிறார் அந்த சிவப்பு கட்சி.
அந்த சிவப்பு கட்சிக்காரரு என்ன சொல்லி திரிகிறாருன்னா, நாங்க இருபத்தி மூன்று வருஷமா பார்லிமெண்ட்ல தூங்கிட்டு இருந்தோம், நாங்க எதுவுமே பண்ணலைங்கிற மாதிரி சொல்றாரு. உங்களுக்கு தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வடக்குல இருந்து வெளியேற்றப்பட்ட மக்கள் வந்து புத்தளத்துல வந்து முகாம்கள்ல தங்கியிருந்தாங்க. அவங்க எல்லாரையும் கொண்டு போய் நாங்க என்ன செஞ்சோம், குடியமர்த்தினோம். அப்படி குடியமர்த்தினதுக்கு தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, வில்பத்தை நாங்க வெட்டி வில்பத்தை காடை வந்து அழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மேல கேஸ் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரிஷாட் சொல்லியிருந்தாரு.
முஸ்லிம் தலைமைகள் பாராளுமன்றத்திலே தூங்கவில்லை, அமைச்சரவையிலே தூங்கவில்லை. இருபது இருபத்தி மூணு வருஷமாக எங்களுடைய பணியை அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக நேர்மையாக நாங்கள் செய்து வருகிறோம். தொண்ணூறாம் ஆண்டு பலவந்தமாக வெளியேற்றப்பட்ட ஒரு லட்சம் மக்கள் முகாம்களிலே புத்தளத்தில் இருந்தார்கள்.
அவர்களை கொண்டு போய் சொந்த மண்ணிலே அவர்களுடைய ஊர்களிலே நாங்கள் குடியேற்றினோம். குடியேற்றுகின்ற பொழுது இங்கிருக்கின்ற பெரும்பான்மை இனவாத சக்திகள், மதவாத சக்திகள் வில்பத்தை அளிப்பதாக பொய் சொல்லி எமக்கு எதிராக பல கஷ்டங்களை, பல துன்பங்களை, பல வழக்குகளை போட்டார்கள். அவர்கள் நினைத்தார்கள் நாங்கள் இந்த மீள்குடியேற்றத்தை நிறுத்துவோம் என்று நினைத்தார்கள். அவர்களுக்கு வெளிநாட்டு சக்திகள், ஏஜென்ட்கள் பணங்களை கொடுத்து இந்த நாட்டிலே எங்களுக்கு எதிரான சதிகளை செய்தார்கள். ஒரு லட்சம் மக்களை துரத்த முடியும், ஆனால் குடியேற்றுவது என்பது இருபது வருஷத்துக்கு பிறகு போய் பார்த்தால் எல்லாமே காடாக இருக்கிறது.
அந்த இடத்துல பள்ளிவாசல் இருந்துச்சு, அது இருக்கல, பாடசாலைகள் இருந்துச்சு, எல்லாமே அழிஞ்சு போயிருந்துச்சு. ஆனா நாங்க அதை புனரமைச்சு கொடுத்தோம், அதை செஞ்சு கொடுத்தோம். ஆனா அந்த ஜேவிபி காராக்கள் வந்து ஒரு பள்ளிவாசலை சரி கட்டி தந்தாங்களா? இல்லைன்னா அதுக்காக வந்து பேசியிருப்பாங்களா? ஒரு பள்ளிவாசல் ஒரு ஹவுலையாச்சும் கட்டி தந்திருப்பாங்களா? எதுவுமே பேசாம இப்ப வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு ரிஷாட்.
பள்ளிவாசல்கள் இருந்த இடமில்லாமல் இருந்தது. எழுபத்தஞ்சு பாடசாலைகள் இருந்த இடமில்லாமல் இருந்தது. அங்கே வீடுகள் இருக்கவில்லை, பாதைகள் இருக்கவில்லை, எல்லாமே காடு. அதை வெட்டிய பொழுது வில்பத்தை அளித்ததாக பொய் சொன்னார். இந்த ஜேவிபி காரர்கள் அந்த நேரத்திலே வந்து ஒரு கொட்டிலை கட்டி தந்திருப்பார்களா? அல்லது ஒரு பள்ளிவாசலுக்கு ஹவுலை கட்டி தந்தார்களா? அல்லது ஒரு பாடசாலைக்கு ஒரு டாய்லெட்டை கட்டி தந்தார்களா? எதுவுமே செய்யாதவர்கள்
இவங்க எவ்வளவு வழக்கு என் மேல போட்டாங்க, எத்தனை கேஸ் போட்டாங்க, அதெல்லாம் மீறி இறைவனுடைய பாதுகாப்பால இருபதாயிரம் குடும்பங்களை நான் குடியமர்த்தினேன், எழுபத்தஞ்சு பாடசாலைகளை புனரமைச்சு கொடுத்தேன், எழுபத்தஞ்சு பாடசாலைகள் செஞ்சு கொடுத்தேன், எத்தனையோ இடங்களை வந்து புனரமைச்சு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு.
எங்களை பார்த்து கேட்கிறார்கள், இந்த தலைமை இந்த தலைமைகள் என்ன செய்தார்கள் என்று கேட்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, எங்களுக்கு எதிராக எத்தனை வழக்குகளை போட்டார்கள், அத்தனை வழக்கையும் தாண்டி கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் முன்வைத்த காலை பின்வாங்காமல் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்களை சொந்த மண்ணிலே கொண்டு போய் குடியேற்றி உடைத்த எழுபத்தஞ்சு பள்ளிவாசல்களை மீள இருந்ததை விட அழகாக கட்டி கொடுத்து எழுபத்தஞ்சு பாடசாலைகள் அன்றிருந்தது இன்று தொண்ணூத்தி ஒன்பது பாடசாலைகளாக அதிகரித்து அந்த பாடசாலைகளை கட்டி கொடுத்தோம். எல்லாருக்கும் கல்வீடுகளை கட்டி கொடுத்தோம், பாதைகளை போட்டோம், என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த பணிகளை செய்தோம். ஆனால் தடுக்க
எவ்வளவு சதிகள் செஞ்சாலும் எங்கட வேலையை நாங்க செஞ்சுட்டு தான் போனோம். கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுடைய காலத்துல மையத்தை எரிக்கும் பொழுது அனுரவை நீங்க வந்து ஒரு ஒரு இதுக்காக சரி எங்களுக்காக இறங்கி நீங்க போராடினீங்களா? ஆனா சஜித் மட்டும்தான் எங்களுக்காக எங்களுடைய ஜனாசா எரிப்புக்கு எதிராக வந்து இறங்கி போராடினாரு. அனுரை எல்லாம் கை கட்டி பார்த்துட்டு நின்னாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
எனவே எங்களால் முடிந்ததை இந்த சமூகத்துக்கு செய்திருக்கிறோம். மையத்தை எரித்த பொழுது கோட்டாபே எரிப்பது தவறு என்று நாங்கள் வீதிகளில் இறங்கி போராடினோமே, அனுர அவர்களே, ஏதாவது ஒரு போராட்டத்திலே நீங்கள் கலந்து கொண்டீர்களா? ஆனால் இந்த சஜித் பிரேமதாசா மையத்தை எரிப்பதற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களிலே கலந்து கொண்டவர் என்பதை அவருக்கு நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகிறோம்.
ஏதோ எங்களுடைய சமுதாயத்தை பாதுகாக்க வந்த மாதிரி தான் இன்னைக்கு அந்த சிவப்பு கட்சிக்காரர் அனுரா இருக்காரு. மையத்தை வந்து எரிக்கும் பொழுது பார்லிமெண்ட்ல என்ன சொன்னார் தெரியுமா? அதிகாரிகள் சொல்றபடி நடங்கன்னு சொன்னாரே ஒழிய எரிக்காதீங்கன்னு அவர் சொல்லல. ஆனா இப்ப வந்துட்டு ஏதோ எங்களுடைய சொசைட்டி, எங்களுடைய முஸ்லீம் கம்யூனிட்டிக்கு அவர் தான் தலைவருங்கிற மாதிரிலே அனுரா பேசிட்டு இருக்காரு அப்படின்னு.
பாராளுமன்றத்திலே இந்த சிவப்பு கட்சி தலைவர் என்ன சொன்னார் தெரியுமா? மையத்தை எரிப்பது அல்லது அடக்குவது எது சரி என்று அமைக்கப்பட்ட அதிகாரிகள் குழு சொன்னதை செய்ய வேண்டுமே ஒழிய எரியுங்கள் என்றும் அல்லது அடக்குங்கள் என்றும் இங்கு பேச வேண்டாம் என்று சொன்னவர் தான் என்று எமது சமுதாயத்திடத்திலே வாக்கு கேட்டு வந்து சமுதாயத்தை அதாவது ஏதோ அவர்தான் பாதுகாக்க போறவர் போல பேசித் திரிகிறார்.
அன்னைக்கு வாய் பேசாம பேசாம மௌனமா இருந்தாரு. மெத்திகா அவங்களுடைய டீமுக்கு வந்து அவங்க வந்து சில விஷயங்கள் வந்து சொன்னாங்க இல்லையா, இதை வந்து எரிக்கணும்னு சொல்லிட்டு எதுக்குமே வாய் திறந்து பேசலையா அனுரா அவர்கள். இப்ப மட்டும் என்ன புதுசா என்னவா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு.
அவர்களே, அவர் ஒரு நீதமானவராக இருந்தால், உண்மையானவராக இருந்தால், மனச்சாட்சி உள்ளவராக இருந்தால் சஜித் பிரேமதாசாவால் அன்று தன்னுடைய வாக்கு பலத்தை பார்க்காமல் மையத்தை எரிக்காதே என்று தைரியமாக சொல்ல முடிந்தால் ஏன் அவர் பாராளுமன்றத்திலே அந்த குழுவுடைய அறிக்கை, அதாவது மெத்திகா என்ற மோசமான துவேஷமான அந்த அந்த குழு அந்த குழுவுடைய அறிக்கையை நடைமுறைப்படுத்தி என்றால் அதனுடைய மறு மொழி என்ன, அதனுடைய மறு வடிவம் என்ன? அதாவது மையத்தை எரியுங்கள் எரியுங்கள் என்பதுதானே ஒழிய நிறுத்துங்கள் என்பதல்ல.
அப்படிப்பட்டவங்களுக்கு தான், அந்த கூட்டத்துக்கு தான் இன்னைக்கு நம்மளுடைய முஸ்லீம் சமுதாயம் வந்து வாக்கு சேகரிக்கிறதுக்காக பிரசார பணிகளுக்காக போயிட்டு இருக்காங்க. நான் கேட்டேன், ஏன் அனுரா அவர்களுக்கு பின்னாடி நீங்க போறீங்க, என்னத்துக்கு அனுரா அவர்களை சப்போர்ட் பண்றீங்கன்னு கேட்டோடனே நம்மளுடைய சமுதாயம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மாற்றம் வேணுமாமா, ஒரு சேஞ்ச் வேணுங்கிறதுக்காக நாங்க சிவப்பு கட்சிக்காராக்களை வந்து நாங்க சப்போர்ட் பண்ண போறோம் இந்த வாட்டின்னு சொல்றாங்களாமா. இல்ல கார் பெர்மிட்டை நிறுத்துவோம், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அந்த பெர்மிட்டை நிறுத்துவோம், இதை செய்வோம்லாம் சொல்றாங்களே, ஏன் அவங்க கார் பெர்மிட் வந்து எடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு.
அவ்வாறு சொன்னவருக்கு தான் எமது சமூகத்தில் ஒரு சிலர் வாக்கு தேடி செல்லுகிறார்கள். அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, நாங்கள் சிலரிடத்திலே கேட்டோம், ஏன் நீங்கள் செய்கிறீர்கள் என்று. அவர்கள் சொல்லுகிறார்கள், மாற்றம் தேவையாம். என்ன மாற்றம்? பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வாகன பெர்மிட்டை நிறுத்துவார்களாம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன பெர்மிட்டை நிறுத்தப் போகிறார்களாம்.
பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பென்ஷனை நிறுத்தப் போகிறார்களாம். இது நாட்டுடைய பெரிய சாதனைகளை செய்ய போவதாக சொல்கிறார்.
மக்களே, நீங்க ஒரு விஷயம் கேளுங்க, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு தேர்தல் பிரசாரத்துக்கு, கேளுங்க. நீங்க வாகன பெர்மிட் எடுக்கலையான்னு ஜேவிபி காராக்கள் கிட்ட கேளுங்க. அரசாங்க வாகன பெர்மிட் கொடுக்கும் பொழுது அவங்க எடுத்தாங்க தானே, அப்ப அப்படி எடுத்தவங்க இன்னைக்கு வந்து எப்படி அடுத்து வரப்போற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன பெர்மிட் கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க? அப்ப பச்சை பொய்யை தானே சொல்லிட்டு இருக்காங்க இவங்க அப்படின்னு சொன்னாரு.
அன்பு சகோதரர்களே, ஜேவிபி இடத்திலே கேளுங்கள், வாகன பெர்மிட் இந்த அரசாங்கம் கொடுத்த காலத்திலே நீங்கள் வாகன பெர்மிட் எடுக்கவில்லையா என்று கேளுங்கள். அவர்கள் எல்லோரும் வாகன பெர்மிட் எடுத்து எல்லோரும் வாகன பெர்மிட் எடுத்தவர்கள் தான் இந்த ஜேவிபி கட்சிக்காரர்கள். வேணுமென்றால் கேளுங்கள், நாளை நாளை ரெண்டு நாள் இருக்கிறது, அவர்கள் சொல்லட்டும் நாங்கள் வாகன பெர்மிட் எடுக்கவில்லை என்று. இவ்வளவு காலமாக வாகன பெர்மிட்டை எடுத்துவிட்டு தாங்கள் வந்து நிறுத்த போகிறோம் என்று சொல்லுகிறார்கள் என்றால் என்ன நியாயம் என்று கேட்கிறேன்.
ஏதோ நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பென்ஷனை வந்து நிறுத்த போறாங்களாமே இவங்க ஆட்சிக்கு வந்தா. பென்ஷன் தொகை அப்படிங்கிறது வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய் தான். அந்த மௌரூஃப் எம்பிட்ட கேட்டா அவர் சொல்லுவாரு, அடே ஜேவிபி நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்களுடைய பழைய நாற்பது எம்பிமார் வந்து ஜேவிபி காரவங்க எம்பிமார் வந்து பென்ஷன் எடுத்துட்டு தானே இருக்காங்க, அப்ப அவங்கெல்லாம் எடுத்துட்டு இருக்கும்போது நீங்க எப்படி வந்து நீங்க சொல்வீங்கிற மாதிரி ரிஷாட் பேசுனது நல்லா இருந்துச்சு.
பென்ஷனை நிப்பாட்ட போகிறார்களாம். ஜேவிபி வந்தால் எம்பிமாருடைய பென்ஷன் நிற்குமாம். பென்ஷன் தொகை பெரிய தொகை அல்ல, பத்தொன்பதாயிரம் ரூபாய். எங்கட மௌரூப் எம்பிட்ட கேட்டா தெரியும், பத்தொன்பதாயிரம் ரூபாய் தான் பென்ஷன். சின்ன மௌரூப் எம்பிட்ட கேட்டா தெரியும், பத்தொன்பதாயிரம் ரூபாய் தான் பென்ஷன். அதை நிறுத்த போறாங்களாம். அடே ஜேவிபி எம்பிமார் நாற்பது பேர் பென்ஷன் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் எம்பிமார் ஜேவிபி எம்பிமார் நாற்பது பேர் பென்ஷன் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சொல்லுவது உண்மையாக இருந்தால் ஆக குறைந்தது இந்த பென்ஷன் வேண்டாம் என்று இந்த நாற்பது பேரும் எழுதி கொடுத்திருக்கலாமே.
இந்த ஜேவிபி ஆட்கள் வந்து உண்மையிலேயே மக்களை மடையனாக்கிட்டு இருக்காங்க. பிமல் ரத்நாயகையில இருந்து பழைய எம்பிமார்கள் எத்தனையோ பேர் பென்ஷன் எடுத்துட்டு தான் இருக்காங்க. ஏதோ எங்க கிட்ட வந்து இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் காய்ச்சிட்டு இருக்காங்க, உங்ககிட்ட நீங்களும் மடையன் ஆயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரிஷாட் சொன்னாரு.
பிமல் ரட்நாயக்கா இன்னொரு என்ன என்று சோப்பு கட்சிக்கு வாக்கு தேடுகின்ற எல்லாரும் பென்ஷன் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அன்பு சகோதரர்களை, மக்களை மடையாராக்கிறார்கள், மக்களை மடையராக்கி கொண்டிருக்கிறார்கள். தூய்மை என்றால், உண்மை என்றால், சொல்லுவதை செய்வதாக இருந்தால் முதலிலே தாங்கள் திருந்த வேண்டும். முதலிலே தாங்கள் வாகன பெர்மிட் எடுத்திருக்க கூடாது. சஜித் பிரேமதாசா வாகன பெர்மிட் எடுக்கவில்லை, ஆனால் அவர்கள் வாகன பெர்மிட் எடுத்திருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே,
கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, படிச்சவங்களே, தாய்மார்களே, ஏமாந்துடாதீங்க. இவங்களுக்கு ஓட் போட்டு அவங்க எவ்வளவு மிஸ்டேக் பண்ணிருக்காங்கன்னு அவங்களுக்கு அது தெரியல, எங்களுக்கு தெரியும் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு போய் குழிக்குள்ள விழுந்துடாதீங்கன்ற மாதிரி ரிஷாட் பேசியிருந்தாரு.
கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, ஏமாந்து விடாதீர்கள், ஏமாந்து விடாதீர்கள். மாற்றம் தேவை என்று அவர்களே தவறு செய்து கொண்டு தாங்கள் செய்த தவறை இன்னும் நிறுத்தாமல் புதிய புதிய போக்கிலே நாங்கள் ஜனாதிபதியாக வந்தால் தான் நிறுத்துவோம் என்று சொல்லுகின்றதை நம்பி விடாதீர்கள்.
அட்லுகமையில, கிந்தோட்டையில, அதுக்கப்புறம் திகனையில எரிக்கப்படும் பொழுது, ஃபேஷன் பாக் எரிக்கும் பொழுது இவங்க எங்க போனாங்க? சும்மா சரி வந்து வாய் திறந்தாங்களா? நம்மளுடைய சமுதாயத்துக்காக வாய் திறந்தாங்களா? இப்ப மட்டும் என்ன அது வந்து தேர்தல் டைம்ல மட்டும் என்ன வந்து முஸ்லிம்களுக்கு பாதுகாவலனாய் வந்து இவர் வந்து பேசிட்டு இருக்கிறது அனுரா அவர்கள் அப்படிங்கிற மாதிரியும்,
இந்தோட்டையிலே, திகனையிலே, கிராண்ட் பாசிலே, தம்புள்ளையிலே அங்கு நோலிமிட்ட எரிச்சப்படுது, பெசன்பாக்கே எரிச்சப்படுது. இவர்கள் எங்கே போனார்கள்? எங்கே பேசினார்கள்? அன்பு சகோதரர்களே, குருநாகலையிலே ஒரு சகோதரர் அமீர் பௌஸ்டீன் கொற்றாமுல்லையிலே அநியாயமாக அசிட் வீட்டு கொண்டார்கள். தன்னுடைய நாலு பிள்ளைகள் பார்த்துக் கொண்டிருக்க இவர்கள் எங்காவது பேசினார்களா? எங்கு பேசினாலும் பேலன்ஸ் பண்ணி பேசுவார்கள். ஏன்? பெரும்பான்மை சிங்கள மக்களுடைய வாக்கு வேண்டும், முஸ்லிம்களில் ஒரு சிலருடைய வாக்கு வேண்டும், அதற்காக பேலன்ஸ் பண்ணினார். ஆனால் எல்லா கட்டத்திலும் சஜித் பிரேமதாச நியாயத்துக்காக, உண்மைக்காக, நேர்மையாக பேசிய தலைவர் தான் சஜித் பிரேமதாஸ்.
கோட்டாவுக்கு ஓட்டை போடாத போடாத போடான்னு மேடவழி ஏறி கத்தினோம். ஆனா அது மீறி ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேல போச்சு, அலி சப்ரி அவர்களாலே போச்சு. இந்த வாட்டி ஏமாந்துடாதீங்க, இந்த சிவப்பு கட்சிக்காராக்கள் வந்து படு மோசமான ஒரு கூட்டம், நம்பிராதீங்க அப்படிங்கிற மாதிரியும்,
அதாவது சிவப்பு கட்சி, நீங்கள் ஏமாந்து வாக்களித்து விட்டு அதல பாதாளத்துக்கு இந்த நாட்டை கொண்டு போய் விடாதீர்கள். இவ்வாறு தான் நாங்கள் சொன்ன பொழுது கோட்டாவுக்கு ஓட்டு போடாதே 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 என்று கத்தினோம். ஆனால் அதையும் மீறி எமது சமூகம் இந்த நாட்டிலே ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஓட்டை அலிசப்ரி போன்ற அம்பானைக்கு கிடைக்கும் என்று ஓட்டு போடாவிட்டால் கிடைக்கும் என்று சொன்ன அவரை நம்பி ஓட்டு போட்டு போட்டீர்கள். கடைசியாக என்ன நடந்தது? நமது மையத்து, நமது பிள்ளைகளின் மையத்து, நமது தந்தை தாயுடைய மையத்து எமது கண்ணுக்கு முன்னால் எரிக்கப்பட்ட அந்த வேதனை மிகுந்த காலம். என்னை போல எத்தனையோ பேரையோ சும்மா கொண்டு போய் ஜெயில போட்டார்கள். இருநூத்தி பத்து நாள் என்னை கொண்டு போய் போட்டார்கள். கடைசியிலே நிதோஸ் கோட்டன் நிதாஸ் எந்த குற்றமும் இல்லை என்று என்னை விடுதலை செய்தார்.
அசாத் சாலி, ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா என்ன எத்தனை பேர் இவங்க கோட்டா வந்து கோட்டாவுக்கு நாங்க ஓட்டு போட்டு வந்து என்ன பண்ணாரு? உள்ள போட்டாரா இல்லையா? இருநூத்தி பத்து நாள் நான் ஜெயில இருந்தேன், தேவையில்லாம ஜெயில இருந்தேன். என்ன பண்ணாங்க? தூக்கி உள்ள போட்டாங்க. அந்த மாதிரி கோட்டாக்கு செஞ்ச ஓட் போட்டு செஞ்ச பாவத்தை இவனுக்கு செஞ்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரியும்,
இதே போல ஆசாத் சாலியை, இதே போல ஹிஜாஸ் ஹிஸ்புல்லாவை எத்தனையோ அநியாயத்தை கோட்டா செய்தார். எங்கள் அன்பு சகோதரர்களே, எமது சமூகம் அவர்களுக்கு வாக்களித்ததுடைய பலன் நாங்கள் அனுபவம். அதே போல இன்னொரு பாவத்தை செய்து விடாதீர்கள்.
ஏதோ களவு பிடிக்க போறேன் களவு பிடிக்க போறேன்னு சொல்லி திரியிறாங்க அந்த சிவப்பு கட்சிக்காரங்க. இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு களவு பிடிச்சாங்களா? எதுவுமே செய்யல, எதுவுமே பண்ணல. அண்மையில ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆட்சியில இந்த இந்த ஆட்சியில அமைச்சரவையில் நடந்து ஐம்பத்தி நாலாயிரம் கோடி கல களவு எடுத்தாங்க. என்னத்துக்கு களவு எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவர் விஷயத்த சொன்னாரு.
இன்று களவு பிடிக்க களவு பிடிக்க போகிறார்களாம், களவு பிடிக்க போகிறார்களாம். அப்படி என்றால் நூத்துக்கணக்கான ஃபைல் வச்சிருந்தார்களே, இதுவரை ஒரு களவை பிடித்திருப்பார்களா? சொல்லுங்க, பிடிச்சாங்களா? பிடிச்சாங்களா? அண்மையிலே ரணிலுடைய அரசாங்கம் ஐம்பத்தி நாலாயிரம் கோடி மூணு மாசத்துக்கு முன்னர் களவெடுத்தார். அந்த களவை இந்த அனுரவோ அவருடைய கட்சியோ போய் போலீசிலே முறையிடவில்லை. சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், சுமந்திரன் அவர்கள், சம்பிக்க ரணவக்க மூவரும் போய் வழக்கு போட்டு தற்காலிகமாக அந்த களவு நிறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த மூவரும் இன்று எங்கே இருக்கிறார்கள்? மூவரும் சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக உழைக்கிறார்.
கேலிய ரம்புக்குவல்ல ஜெயில இருந்துட்டு வந்தார்ல முன்னாள் முன்னாள் சுகாதார அமைச்சர், அவர் என்ன பண்ணாராம்? அவரும் களவெடுத்தார் தானே. அதாவது தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செஞ்சு அதன் மூலமாக வந்த காசை வந்து அடிச்சுட்டு தானே ஜெயிலுக்கு போயிருந்தாரு. அப்ப இதெல்லாம் யார கவர்மெண்ட்ல நடந்துச்சு? ரணில் கவர்மெண்ட்ல தானே நடந்துச்சு அப்படின்னும்.
அதே போலதான் டாக்டர் கெகலிய ரம்புக்கல அமைச்சர், அவர் செய்த களவு மில்லியன் கணக்கான களவு. கேன்சர் ஊசிக்குள்ளே தண்ணீரை ஊத்தி இந்தியாவிலிருந்து கொண்டு வருகிறோம் என்று அவசர கேபினட் பேப்பர் போட்டு டெண்டர் இல்லாமல் எடுத்து எத்தனையோ உயிர்களை பலியெடுத்த பெரும் பாவத்தை செய்தான். இந்த களவையாவது போய் அவர்கள் பிடித்து கொடுத்தார்களா? ஜேவிபி போய் பிடித்து கொடுத்தார்களா? இல்லை. இதை யார் போய் பிடித்து கொடுத்தது? சாதாரண மக்கள், சாதாரண என்ஜிஓக்கள் போய்தான் இந்த களவை பிடித்து கொடுத்தார்கள்.
ஏதோ மாற்றம் வேணும் மாற்றம் வேணும்ன்றீங்களே, என்னடா அப்பா மாற்றம் உங்களுக்கு தேவை? ரெண்டு வருஷத்துல கோட்டாவோட கவர்மெண்ட் அழிஞ்சே போச்சு. இவங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ஆறே மாசத்துல எல்லாம் புட்டுக்கு புட்டுக்குவோம் அப்படின்ற மாதிரி தான் ரிஷாட் அவர்கள் சொன்னாங்க. அதனால வந்து ஓட் போடாதீங்க எல்லாரு.
என்னடாப்பா நியாயம்? எனவே இதையும் எங்களது சமூகம் நம்பி மாற்றம் தேவை. என்ன மாற்றம்? ரெண்டு வருஷத்துல கோட்டால கவர்மெண்ட் தொலைஞ்சு போச்சு. இவர்கள் வந்தால் ஆறு மாசத்தில் இந்த நாடு, நாட்டின் பொருளாதாரம் அதல பாதாளத்துக்கு போய் இந்த நாட்டுடைய பொருளாதாரம் வீழ்ந்து இந்த நாட்டுடைய கைத்தொழில், நாட்டுடைய ஏற்றுமதி, நாட்டுடைய வேலைவாய்ப்பு, நாட்டுடைய சுற்றுலாத்துறை எல்லாமே கேள்விக்குறியாக மாறும். எனவே அன்பு சகோதரர்களே,
கடைசியில் அவர் சொன்னது, யாருமே சிவப்பு கட்சிக்கு ஓட்டை போட்டு நாட்டுக்கு வந்து நாசத்தை வந்து ஏற்படுத்துறாதீங்க, சொல்றதை சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு எங்க கிட்ட சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான், வந்தா அனுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி தான்.
யாரும் சிவப்பு கட்சிக்கு வாக்களித்து நாட்டுக்கு நாசத்தை ஏற்படுத்திய குற்றவாளிகளாக நாளை வரலாற்று தவறை செய்து விடாதீர்கள். அதே போலதான் யானைக்கு, அதாவது ரணில் விக்ரமசிங்கவுடைய கட்சிக்கு வாக்களிக்கின்ற வாக்கு வெல்லுவதற்காக அல்ல, அதுவும் அனுரைக்கு வாசியாக போய் என்றால் அது சஜித் பிரேமதாசாவுடைய வாக்கு. தமிழ் பேசும் மக்களுடைய வாக்குகள் சஜித் பிரேமதாசாவுடைய வாக்குகள்.
ரிஷாட் அவர்களுடைய கூட்டத்துல இம்ரான் மௌரூஃப் அவர்கள், சஜித் பிரேமதாஸ் அவர்கள், ரிஷாட் பதியுதீன் அவர்கள், அப்துல்லா மௌரூஃப் அவர்கள், இப்படி நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுல ரிஷாட் அவர்கள் வந்து எந்த மேடையிலையும் பேசாத நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அண்ட் என்ன நினைக்கிறீங்க? சரிதானே பேசுனது? இல்லைன்னு இல்லையே, பிழை, அவர் பொய் சொல்லலையே. ஆனாலும் யோசிக்க வேண்டியதா இருக்கு. கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இலங்கை தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக மேடையேறி இருக்கிறது. கடந்த முதலாம் திகதி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு தீர்மானமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறோம். இந்த தேர்தலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலிலே திரு சஜித் பிரேமதாசவை இலங்கை தமிழரசு கட்சி ஆதரிக்கும் என்கின்ற முடிவை ஏகமனதாக நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். மிக சொற்ப அளவிலான எண்ணிக்கையானவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு மாயமானுக்கு மயங்கி அதனை ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்தை கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்படியான ஒரு முயற்சியிலே எங்களுடைய கட்சி எந்த சமயத்திலையும் ஈடுபட்டது கிடையாது. அதிலே எங்களுக்கு எந்த விதமான பங்களிப்பும் கிடையாது. அப்படி இருக்க மற்றவர்கள் எல்லாம் உதிரிகள் எல்லாம் சேர்ந்து பெரியதொரு திட்டத்தை வகுத்து இந்த முயற்சியை ஆரம்பித்த போதே எங்களுடைய கட்சி பல கூட்டங்களிலே எங்களுடைய அதி உயர் சபையான மத்திய செயற்குழு ஐந்து தடவைகள் கூடி நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். முதல் பல கூட்டங்களிலேயே நாங்கள் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற அபாயத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொன்னோம். மிகப்பெரிய பெரும்பான்மையோடு திரு சஜித் பிரேமதாசவை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று தென்பட்டவுடனே அவர்கள் கூட வாக்கெடுப்பு தேவையில்லை, இது கட்சி முடிவாகவே நாங்கள் எடுக்கலாம் என்று சொல்லி ஏகமனதாக அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது பொது வழியிலே சொல்லப்பட வேண்டும். இல்லை என்றால் கட்சி கட்டுக்கோப்போடு இருக்கிற கட்சியினுடைய உத்தியோகபூர்வ முடிவை மலினப்படுத்துகிற வகையிலே பலர் இன்றைக்கு செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நெருங்கி வந்திருக்கிற இந்த ஜனாதிபதி தேர்தலிலே இலங்கை வாழ் தமிழ் மக்களுடைய, வடக்கு கிழக்கிலே வாழுகிற தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாகிய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு மட்டும்தான் என்பதை உறுதியாக கட்சியின் சார்பிலே உத்தியோகபூர்வமாக பொது மேடையிலே நான் இன்றைக்கு அறிவிப்பதிலே பெருமைப்படுகிறேன். நாங்கள் இந்த தீர்மானங்களை எல்லாம் எடுக்கிற போது பொறுப்பற்ற விதத்திலே சிந்திக்காமல் இந்த தீர்மானங்களை நாங்கள் எடுக்கவில்லை. பலவிதமாக பல கோணங்களிலே ஆராய்ந்து இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே என்ன விதமான தீர்மானத்தை பிரதான தமிழ் கட்சி எடுக்குமாக இருந்தால் அது தமிழ் மக்களுக்கும் இலங்கையிலே வாழுகிற அனைத்து இன மக்களுக்கும் ஒரு பலமாக இருக்கும் என்பதை நிதானித்து அறிந்துதான் நாங்கள் அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம்.